கேப்டனை பற்றி உருக்கமாக பேசிய ரஜினிகாந்த். நடிகரும் அரசியல் தலைவருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் காலமானார். திரையுலகம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் விஜயகாந்த் மறைவில் வேதனை உள்ளனர். காலை முதலே விஜயகாந்த் உடலுக்கு ஏராளமானோர் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ரஜினி, கமல், விஜய், இளையராஜா, சத்யராஜ் போன்ற பிரபலங்கள் நேரில் விஜயகாந்துக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். ரஜினிகாந்த் செய்தியாளர்களிடம் பேசியிருந்தார். அப்போது விஜயகாந்த் குறித்து பேசிய அவர், அன்பு நண்பர் விஜயகாந்தை இழந்து மிகப்பெரிய துரதிருஷ்டம், அசாத்தியமான மன உறுதி கொண்டவர் விஜயகாந்த் எப்படியும் உடல் நலம் தேறிவிடுவார் என நினைத்தோம். தேமுதிக பொதுக்குழுவில் அவரை பார்த்தபோது நம்பிக்கை இழந்துவிட்டோம். விஜயகாந்த் ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் மிகப்பெரிய சக்தியாக இருந்து தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய நல்லது செய்திருப்பார். தமிழ் மக்கள் அந்த பாக்கியத்தை இழந்துவிட்டோம் என கூறியுள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் வேட்டையன் படத்தின் படப்பிடிப்பில் இருந்தார். விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பதால் உடனே படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு சென்னைக்கு புறப்பட்டு வந்தார்.